கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளை கேட்க உங்களையும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். பேசும்படியாக என்னையும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு நான் நன்றியும் ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கிருபையை உணர்வோம், தேவனுடைய வழிநடத்தலை உணர்வோம். கடைசி காலம் என்பதாலே பூமி முழுவதும் கர்த்தருக்கு விரோதமான செயல்கள் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறதை உணர்ந்து கொண்டு நாம் ஜபத்தோடு தேவ சமூகத்தில் வாழ்வோம். தேவன் நல்லவராயிருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையில் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்துல வந்தார்கள். ஆமா, அடிக்கடி அவர் மலை மேல போய் உட்கார்றாரு, இல்லைன்னா சமுத்திரத்துல போய் படகுல உட்கார்றாரு. ஏசப்பாவுடைய கிருபையினால் அவர் ஏன் மலைகள் மேல போய் உட்கார்ந்து பிரசங்கம் பண்றாருன்னா, ஊர்களில் இருக்கிற ஜனங்களுடைய உபத்திரவங்கள் இருக்கக்கூடாது என்று மலை மேல தனியாக அழைச்சிட்டு போயிறாரு. ஏன்னா அவர் கண்மலை இயேசு. அவர் மலை பிரசங்கம் ரொம்ப அருமையாக பண்ணுவார். ஏசப்பா கிருபையில ஜனங்கள் மலையை நோக்கி ஓடினார்கள். மலையில் இருந்தவர் கிறிஸ்து இயேசு. அவர் உட்கார்ந்த போது சீஷர்களும் ஜனங்களும் அவர் நோக்கி ஒரு திரள் கூட்டம் சென்றது. அப்பொழுது அவர் செய்தி கொடுக்கிறார். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உபதேசிக்கிறவர் நேரிலையும் உபதேசிப்பார், இருதயத்திலையும் உபதேசிப்பார், உணர்வுல உபதேசிப்பார், அறிவுல உபதேசிப்பார், மனசாட்சியில உபதேசிப்பார். இப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள உபதேசியரை இப்பொழுது நான் தேவ சமூகத்தில் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த உபதேசியர் உபதேசித்து தான் இன்றைக்கு நாம் உபத்திரவத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து வேதம் சொல்லுகிறது, ஆவியில எளிமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியில எளிமை, நம்முடைய உயிர் ஆவிக்குள்ள ஒரு எளிமை இருக்கணும். அந்த உயிர் ஆவிக்குள்ள பெருமையும் மேட்டிமையும் இருக்கக்கூடாது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். எவ்வளவு துயரம் வாழ்க்கையில வருதோ, கர்த்தரோடு இருந்தால் அவை எல்லாம் துயரங்கள் எல்லாம் ஆறுதலாய் மாறிவிடும். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சாந்த குணம் இந்த கடைசி காலத்துல கர்த்தர் விரும்புகிற குணங்களெல்லாம் இராதபடி பிசாசு பயங்கரமாய் மனுமக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். இந்த கடைசி காலத்தில் நாம் சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எரிச்சல் ஆவி, கோபத்தின் ஆவி, பலவீனத்தின் ஆவி, இப்படிப்பட்ட ஆவிகளை கர்த்தர் கடிந்து கொள்ளணும். ஏசப்பா விடுதலையாக்கணும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள், அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பார்கள்.
நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எப்பொழுது நீதி மேல ஒரு தாகம் இருக்கணும். நீதியின் மேல பசிதாகம் என்றால் அந்த நீதியான ஆண்டவர், நீதியான உபதேசங்கள். கிறிஸ்து இயேசு ஒரு நீதியான தெய்வம், குற்றம் இல்லாதவராய் மரித்து உயிர்த்தெழுந்தவர். அந்த நீதியின் மேல ஒரு பசி தாகம் என்றால் ஒரு ஆர்வம், ஒரு வாஞ்சை அவர் மீது, அவருடைய வேதத்தின் மீது, அவருடைய வசனத்தின் மீது, அவருடைய அபிஷேகத்தின் மீதும் ஒரு வாஞ்சை இருந்து அந்த நீதி மேல நம்ம வாஞ்சையாக இருந்தோம்னா தேவன் எதை கொடுத்தாலும் வாழ்க்கையில திருப்தி வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக வேதம் சொல்லுகிறது, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இரக்கம் பெறுவது ஒரு பெரிய சிலாக்கியம். நாம் இரக்கப்பட்டாதான் இரக்கம் வரும். அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி இரக்கமற்றவர்களாக வாழக்கூடாது. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் இந்த கடைசி காலத்திலே இரக்கமுள்ளவர்களாய் நாம் மனிதர்களுக்கு இருக்கும்போது தேவன் நமக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இன்றைக்கு கடவுளை தரிசிக்கணும், ஆண்டவரை தரிசிக்கணும், கடவுளை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பக்தி வேஷங்கள். இந்த பக்தி வேஷம் ஏன் போடுறோம் நம்ம? எதுக்காக இந்த பக்தி வேஷத்தை நம்ம தரிச்சிருக்கிறோம்? எதுக்காக இந்த பக்தி வேஷத்தை விரும்புறோம்னு கேட்டா கடவுள் தரிசிக்கணும்னு சொல்லி. ஆனா இங்கே வேதம் சொல்லுது, நீ எங்கேயும் ஓட வேண்டாம், எந்த கோயில் குளத்துக்கும் ஓட வேண்டாம், உன் மனசு சுத்தமா இருந்தா ஆண்டவர் உனக்கு வெளிப்படுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கடைசி காலத்தில் தேவனை தரிசிப்பதற்கு ஒரே ஒரு வழி, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். 9வது வசனத்தை சொல்றாரு. மத்தேயு 5:1 செய்தி கொடுத்துட்டு வரேன். 9வது வசனத்துல சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். எத்தனை குடும்பங்களை, எத்தனை உயிர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், வேதனைகள், குழப்பங்கள், சண்டைகள், இவைகளுக்காக ஜெபித்து, இவைகளுக்காக ஆலோசனை கொடுத்து குடும்பங்களையும் தேசத்தையும் மக்களையும் பிரிவினையில் இருக்கிற மக்களையும் சமாதானப்படுத்தும் போது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். அப்படி என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள். தேவன் சமாதானக்காரனர். அதனாலதான் தேவனுடைய பிள்ளைகள் சமாதானத்தை கூறுகிறார்கள் சுவிசேஷத்தின் மூலமாய். ஆகினாலே சமாதானத்தை கூறுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர்கள். நீதி நிமித்த துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பார்த்தீங்களா? ஆண்டவர் நிமித்தம், உண்மை நிமித்தம், ஜபத்தின் நிமித்தம், கர்த்தருக்காக உண்மையாய் பாடு அனுபவிக்கும் போது அதற்காக ஒரு தப்பு செஞ்சு தண்டனை வந்தால் அதுக்கு பிரச்சனை, அது வந்து நீ அது வேற. ஆனா உண்மையா இருந்து பிரச்சனைகள் வந்து, உண்மையா இருந்து தண்டனைகள் வந்ததுன்னா அது உண்மையா இருக்க காரணம் இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துக்காக உனக்கு தண்டனைகளும் உபத்திரங்களும் வருமானால் வேதம் சொல்லுகிறது பரலோக ராஜ்யம் அவர்களுக்குரியது.
நீதி நிமித்தம் துன்பப்படுது. அந்த நீதியான ஆண்டவர் நிமித்தம் நிந்தை, அவமானங்கள், துக்கங்கள் நீ என்ன சகித்து கொண்டாலும் வேதம் சொல்லுகிறது, பரலோக ராஜ்யத்தை உனக்கு கொடுக்கிறார். ஆகினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உபதேசம் மனுஷனை சுத்திகரிக்கிறது. சுத்திகரிக்கிற உபதேசம். இந்த உபதேசம் நமக்குள்ள பலிக்கணும், நம்ம நாட்டுல பலிக்கணும். இந்த உபதேசம் மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த உபதேசத்தை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. நீர் மலை மேல் உட்கார்ந்து இப்படிப்பட்ட அருமையான உபதேசத்தை நீர் கொடுத்தீரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி நாட்களிலே இந்த உபதேசத்தை நாங்கள் பின்பற்றி நடந்து ஆண்டவரே, நாங்கள் உம் மீது தாகமாய் இருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இரக்கமுள்ளவர்களாய் இருந்து கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாய் இருந்து இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே சாந்த குணம் உள்ளவர்களாய் இருந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கும் சபையாருக்கும் எங்க தேசத்துக்கும் நீர் அந்த கிருபையை தந்தருளும், ஆசீர்வதியும். ஜபத்தை செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கர்த்தரால் தொடப்படட்டும், ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, எங்களையும் ஞானத்தோடு உபதேசிக்கும்படி எங்களுக்கு உபதேசிக்கிற நல்ல ஞானத்தை அறிவையும் தந்தருளும். பெரிய காரியங்களை செய்யும். உபதேசிப்பது மாத்திரமல்ல, உபதேசத்தை கேட்கிறவர்களும் உபதேசிக்கிற நாங்களும் கர்த்தருக்காக உண்மையுத்தமாய் வைராக்கியமாய் வாழ கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.